வணக்கம், நான் சித்த மருத்துவர் சரண்யா. இத்தனை நாள் நம்ம பல்வேறு மூலிகையோட பயன்களை பற்றி பார்த்துட்டு வந்தோம். இன்றைக்கி ஒரு மருந்தோட பயனை பற்றி நம்ம பார்க்கலாம். அது என்ன மருந்து அப்படின்னா சுவாச குடோரி சூரணம் தான். இந்த சுவாச குடோரி சூரணத்தில் சேரும் மூலிகை பொருட்கள் என்ன அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்னு சொல்லப்படுற திரிகடுகு, அது கூடவே வால்மிளகு, தாளிசபத்திரி, வெங்காரம், அது மட்டும் இல்லாமல் இதில் சிற்றரத்தை, அக்ரகாரம் அப்படிங்கிற ஒரு 9 மூலிகைகள் சேருது. இந்த சுவாச குடோரி சூரணத்தை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா, இந்த சுவாச குடோரி சூரணத்தை 96 வகை சுவாச நோய்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அது என்ன 96 வகைன்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம சித்த மருத்துவத்தில் சுவாச நோய்களை 96ஆக வகுத்து வச்சுருக்காங்க. இந்த 96 வகை சுவாச நோய்களுக்கும் இந்த சூரணத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காசம், இருமல், ஈலை அப்படின்னு சொல்லப்படுற மற்ற சுவாசம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த சுவாச குடோரி சூரணத்தை நான் எவ்வளோ அளவு எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது ஒரு 500 மில்லிகிராம்லேருந்து 1 கிராம் அளவு வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இதை எது கூட சேர்த்து எடுத்துக்கணும் அப்படின்னா தேன் இல்லைனா பசுனை, பசுனை கிடைக்காத பட்சத்தில் இஞ்சி சாறு கூட சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த சுவாச குடோரி சூரணத்தை அறிவியல் ஆய்வு பண்ணும்போது இதில் ஆன்டி மைக்ரோபியல் ஆக்ஷன், அது மட்டும் இல்லாமல் ஆன்டி வைரல் ஆக்ஷன் போன்ற செய்கைகள் இதுக்கு இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஆன்டி மைக்ரோபியல்னா இந்த பாக்டீரியாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த சுவாச குடோரி சூரணத்துக்கு இருக்குது. ஆன்டி வைரல் அப்படின்றது இப்போ நிறையவே வைரஸ் சம்மந்தப்பட்ட தொற்றுகள் நம்மளுக்கு ஏற்படுது இல்லையா, அந்த நோய்களுக்கும் இந்த சுவாச குடோரி சூரணத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த சுவாச குடோரி சூரணத்துக்கு ஒரு முக்கியமான செய்கை இருக்குது. அது என்னன்னா பிராங்கோ டைலேட்டர் ஆக்ஷன். அது என்னடா பிராங்கோ டைலேட்டர்னு நீங்கள் யோசிக்கலாம். அதாவது நுரையீரலுக்கு காற்று தடைப்படும் போது, அதாவது இதில் முக்கியமான அறிகுறி மூச்சு திணறல் அப்படி தானே. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆக்ஷன் இருக்கிறதுனால நுரையீரலுக்கு போகக்கூடிய அந்த சுவாச குழாய் இருக்கு இல்லையா, அதை சுற்றி இருக்க தசைகளை தளர்த்தி கொடுக்குது. அப்படி இருக்கும்போது இயல்பாக காற்று நுரையீரலுக்கு போயிட்டு வர்றதுனால சுவாச திணறல் பிரச்சனைகள் சரியாகுது. இந்த சுவாச குடோரி சூரணத்தை மூச்சு திணறல் இல்லை அடுக்கு தும்பல், அடுக்கு இரும்பல் இதெல்லாம் இருக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனை பெற்று எடுத்து வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். இது போக இதை யாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தா, அல்சர் அப்படின்னு சொல்லப்படுற வயிற்றுப்புண், நெஞ்செரிச்சல் இதெல்லாம் இருக்கிறவங்க இந்த சுவாச குடோரி சூரணத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல சித்த மருத்துவரை அணுகி ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அதே போல் இந்த மருந்துகளை நோய் உள்ள போது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும், நோய் இல்லாத போது எடுத்துக்க கூடாது. மேலும் இது போன்ற சித்த மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.